ஸ்தோத்திரம். வார்த்தை வேலை. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் தெசலோனிக்கேயில் உள்ள காட்டிலும் நற்குணசாலிகளாக என்று பார்க்கிறோமே. தகப்பனே, நாங்களும் நற்குணசாலியாய் மாற ஆண்டவரே உமது கிருபை ஸ்தோத்திரம் ஆண்டவரே அளவில்லாமல் பொரிந்து கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திர கிருபையை பயன்படுத்திக் கொள்ளும்படி, காலத்தை பயன்படுத்திக் கொள்ளும்படி, நாட்களை விசேஷித்துக் கொள்ளும்படி எங்களுக்கு கிருபைகளை பாராட்டுங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த பிரசன்னம், உம்முடைய பிரசன்னத்தின் வல்லமை எங்களை ஆண்டு வழி நடத்தட்டும். வார்த்தையின் மூலமா பேசுங்க ஆண்டவரே. ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்துக்கு நாடி தேடி ஓடி வந்த உங்களை கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆபிரகாமின் மகிமையானவரும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் யாக்கோபின் வல்லவரும் நம்மை வழிநடத்துகிறார். காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். கழுதையின் வாயை திறந்தவர், லீதியாளின் இருதயத்தை திறந்தவர், கொன்னை வாயுடைய செவிடனுடைய செவிகளை திறந்தவர், ஸ்தோத்திரம், சிறைச்சாலையின் கதவுகளை திறந்தவர், ஸ்தோத்திரம், பிலேயாமுடைய கண்களை திறந்தவர் நமக்கும் அனுகூலமான கதவுகளை திறந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாள்ல ஒரு எப்பத்தா ஒரு திறக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள நம்ம போக போறோம். இந்த நாளுக்கென்று எடுக்கப்பட்ட வசனம், கர்த்தர் கொடுத்த வசனம் எண்ணாகம புஸ்தகத்திலிருந்து நம்ம பார்க்க போறோம். எண்ணாகம புஸ்தகம் 24வது அதிகாரம் 4 மற்றும் 16 வசனங்கள். எண்ணாகமம் 24 4வது வசனம் மற்றும் 16வது வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க. தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு, முதலாவது கேட்டு, சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு கண்டு தாழ விழும்பொழுது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. அல்லேலூயா. விளம்புகிறதாவதுனா என்னன்னா, தேவனிடமிருந்து வெளிப்பாடு பெற்று சொல்கிறதா விளம்புகிறது. இன்னும் நல்லா சொல்ல போனா, கண் மூடப்படாதவனின் திருமொழி. விளம்புகிறதுனா உரைக்கிறதை தாண்டி, சொல்கிறதை தாண்டி அது திருமொழியாக வந்து விழுகிறது. அல்லேலூயா. அப்ப பிலேயாம் என்ன சொல்றாரு? கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. அதே இது 24:16 தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு உன்னதமானவரின் அளித்த அறிவை அறிந்து சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. வெளிப்பாடுகளை பெற்று சொல்லுகிறவனுடைய திருமொழி வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். தீர்க்கதரிசி என்பவன், பிலேயாம் என்பவன் ஒரு தீர்க்கதரிசி. பொதுவா தீர்க்கதரிசிக்கு 7 அறிவு இருக்குது. மனிதனுக்கு 6 அறிவு, தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும் 7 அறிவு. 7 அறிவுனா என்னன்னா, வரப்போகிற காரியத்தை முன்னறிவிக்கிறவன் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. அதான் பாருங்க, இந்த தீர்க்கதரிசி இந்த பிலேயாம் அழகா சொல்றாரு, விளம்புகிறதாவது. கண் திறக்கப்படும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலே மாறும். சரிங்களா?
கண் திறக்கப்பட்டவர்களா நாம் இருக்கணும். எல்லாருக்கும் கண்கள் இருக்கே, நாம திறந்து தானே இருக்கிறோம், அப்படி கிடையாது. இயேசு கிறிஸ்து விதைக்கிறவன் உவமையில என்ன சொல்றாருன்னா, காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாருக்கும் தான் காது இருக்குது, ஆனா எல்லாரும் நற்செய்தியை கேட்ட மாட்டாங்க. எல்லாருக்கும் தான் கண் இருக்குது, ஆனா எல்லாருடைய மனக்கண்களும் திறந்திருக்காது. அல்லேலூயா. நாம் இந்த வேளையிலே மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்களா இருக்கணும். சரிங்களா? எதிரி நம்மளுக்கு நேரா கண்ணுக்கு நேரா தெரியும் போது யுத்தம் செய்ய முடியல. எதிரி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறான், அவனை பார்த்து யுத்தம் செய்து ஜெயிக்க முடியல. ஆனா நாம நம்மளுடைய யுத்தம் யாரோட தெரியுமா? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, அந்தகாரத்தில் இருக்கிற லோகாதிபதிகளோடும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆவிகளோடும் யுத்தம். அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. கண்ணுக்கு தெரிந்த எதிரியை ஜெயிக்கிறதே கஷ்டமா இருக்குது. கண்ணுக்கு தெரியாத எதிரியை ஜெயிக்கணும்னா நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்படணும். அல்லேலூயா. இப்ப மனக்கண்கள் எப்படி திறக்கப்படும்? ஸ்தோத்திரம். இயேசுவானவர் லூக்கா புஸ்தகம் 24:30 எம்மாவு சீசர்களோடு செல்லும் பொழுது அவர் வசனத்தை விளக்கி காட்டுறாரு. அப்ப அவங்களுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறது. அப்புறம் வீட்டுக்கு போய் அவங்களோட என்ன பண்றாரு? அவர் அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு அவருக்கு கொடுக்கும் பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அப்ப வேதவசனமாகிய அப்பத்தை நாம பித்து, அதாவது வியாக்கியானம் பண்ணி எடுத்து அதை ருசி பார்த்து புசிக்கும் பொழுது நம்முடைய கண்கள் திறக்கப்படும். அல்லேலூயா. ஏசாயா 28:28 அப்பத்துக்கு தானியம் இடிக்கப்படும். நம்முடைய வார்த்தை வளமா இருக்கணும்னா வேதத்தில் உள்ள சத்தியங்களை நம்ம ஆழமா அறிந்து கொள்ளும் பொழுது இருதயம் திறக்கப்படும். அல்லேலூயா. கழுதையின் வாயை திறந்தவர், லீதியாளுடைய இருதயத்தை திறந்தவர், சரிங்களா? பிலேயாமுடைய கண்களை திறந்தவர், பேதுருக்குனே சிறைச்சாலையுடைய கதவுகளை திறந்தவர், நமக்கு நல்ல நல்ல கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். அந்த கதவுகள் அனுகூலமான கதவுகள். அல்லேலூயா. இந்த நாள்ல அந்த எப்பத்தா திறக்கப்பட்ட ஒரு அனுபவம், கொன்னை வாயுடைய அந்த செவிடனுடைய காதுகளை இயேசு உமிழ்ந்து காதை தொட்டு எப்பத்தா அப்படின்னாராம், திறக்கப்படுவதாக அப்படின்னு அர்த்தம். அதே போல நமக்காக முன்பாக அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளும் திறக்கப்படணும்னா நம்முடைய மனக்கண்கள் பாருங்க, இந்த பிரபஞ்சத்தின் அந்தகாரத்தின் லோகாதிபதியானவன் நாம் கண் காணக்கூடாதபடி, மனக்கண்கள் திறக்காதபடி நம்முடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். அல்லேலூயா. அதுல இருந்து நம்ம விடுபடணும். சரிங்களா? கண்ணுக்கு தெரிந்த எதிரியவே நம்ம ஜெயிக்க முடியல. பிசாசானவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். பிசாசு நம்மளை பாக்குறது சரிங்களா நமக்கு தெரியல, நாம அவனையும் பார்க்க முடியல. அந்த நம்மளை பார்க்கிற பிசாசை நம்ம ஜெயிக்கணும்னா மனக்கண்கள் திறந்திருக்கக்கூடிய நிலைமை. பரிசுத்தவான்களுக்கு மனக்கண்கள் திறந்திருக்கும் பாருங்க. வார்த்தையை நல்லா கேளுங்க, நம்ம வாழ்ந்திருப்போம். அல்லேலூயா. இந்த நாள்ல பாருங்க, ஸ்தோத்திரம். மனக்கண்கள் யோபு புஸ்தகத்துல யோபு அங்கலாய்க்கிறார். என்ன அங்கலாய்க்கிறாரு?
தேவன்கிட்ட பார்த்து யோபு சொல்றாரு 10:4, மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ, மனுஷர் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கிறீரோ? அங்கலாய்த்து சொல்றத பார்க்கலாம். அந்த கேள்விக்கு 1 சாமுவேல் 16:7 தேவன் சொல்றாரு, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறேன் அப்படி சொல்றாரு. அதே போல நாம் மற்றவர்கள் பார்க்கிறபடி பாராம, மாம்சத்தின்படி பார்க்காம, சரிங்களா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு உலக மொழி சொல்கிறது. ஆனா வேதம் சொல்கிறது, நீ ஆவியின் கண்கள்ல உன் மனக்கண்கள்ல பார்க்கும் போது எல்லாம் திட்டமும் தெளிவும் அழகும் புரிதலோடு இருக்கும் அப்படிங்கிறார். சோதரம். அப்ப நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட்ட நிலைமையில நமக்கு எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். பிரகாசமுள்ள எதிர்காலம் வேணும்னா நமக்கு மனக்கண்கள் திறந்திருக்கப்பட்ட நிலைமை வேணும். மாம்ச கண்களால சில அடி தூரம் தான் பார்க்கலாம், மிஞ்சி போனா 1 கிலோமீட்டர் பார்க்கலாம் மாம்ச கண்களால. ஆனா மனக்கண்கள் திறந்திருக்கும் பொழுது பரலோகத்தின் தூரத்தையே நம்ம பார்க்கலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இங்க இருந்து ஜெபிக்கும் பொழுது அண்டார்டிகாலயோ ஆப்பிரிக்காலயோ எங்கே வேணாலும் நல்ல ஒரு தரிசனத்தை கொடுப்பான். எசேக்கியேல் தரிசனம் பண்ணும் பொழுதே, எசேக்கியேல் புஸ்தகம் எடுக்கும் பொழுதே எசேக்கியேலுக்கு வானம் திறக்கப்பட்டது அப்படின்னு ஆரம்பிக்குது. எவ்வளவு பெரிய பரிசுத்தவானா இருப்பாரு. அப்ப நாமே பரிசுத்தவானாய் பரிசுத்தமாய் நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய மனக்கண்கள் திறக்கும். யுத்தத்துல எதிரிகளை ஜெயிக்கணும். யுத்தத்துல எதிரி எங்க நிக்கிறான்னு முதல்ல தெரியணும். எதிரி எங்கெங்க இருந்தோ தாக்குறான். ஆனா எங்க இருந்து எப்படி தாக்குனாலும் நமக்கு பரிசுத்தாவியா என்ற கேடகம் இருப்பதனால நம்ம யாரும் தொட முடியாது. அல்லேலூயா. மனக்கண்கள்ல வந்து சாத்தான் நமக்கு செய்கிற அந்த காரியத்தை நம்ம பார்க்கணும். யோவான் புஸ்தகம் 14:30 இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வருகிறான், என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றும் இல்லை. இயேசு சொல்றாரு, பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்களா, ஆமா ஆண்டவரே பிசாசு உங்ககிட்ட வர்றான். இயேசுக்கு மட்டும் தெரியுது பிசாசு வர்றது. அதே போல உங்களுக்கு தெரியணும், அசுத்தாவி இந்த இடத்துல இருக்குது, இங்கே நாம கட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். இயேசு அழகா வெளிப்படுறாரு. என்ன சொல்றாரு? இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வர்றான். எப்படி தைரியமா இயேசு சொன்னாரோ அவனிடத்தில் எனக்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொன்னாரோ, அதே போல நாமும் சொல்ல பழகிக்கணும். நம் மனக்கண்கள் திறந்திருக்கும் பொழுது அசுத்தாவி நம்ம சரியா பார்த்து நிதானித்து விரட்டி விடலாம். அல்லேலூயா. மனக்கண்கள் திறக்கப்பட்ட நிலைமையில இருக்கணும். அங்க ஆகார பார்க்கலாம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்துல பாருங்க, ஆகாரும் பிள்ளையும் போகும்பொழுது தண்ணி இல்லை. அந்த இடத்துலதான் இருக்கு துறவு. சரிங்களா? தேவன் அந்த இடத்துல விசேஷமா ஒரு குழியை தோண்டி தண்ணிய வர வைக்கல. சரிங்களா? அவ கண் மூடப்பட்டிருக்கிறது. கவலைப்படும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் பொழுது, துக்கத்துக்கு துயரத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது மாம்ச கண்களே இரண்டு போயிடும். அவ அந்த இடத்துலதான் துறவு இருக்குது. பாருங்க, தண்ணி குடிக்க முடியல, தாகமா இருக்குது, அந்த இடத்துலதான் துறவு இருக்குது. ஆனா பாருங்க, அவ கவலையா இருக்கிறதுனால, சரிங்களா, கவலைப்படுகிறதுனால எவன் தன் சரீரத்துல ஒரு முழத்தை கூட்ட முடியும்? தண்ணி அங்கே இருக்கே பாருங்க, கவலைப்படுறதுனால துறவு பார்க்க முடியாம போயிட்டான். அப்புறமாட்டி கர்த்தருடைய தூதனானவர் வெளிப்பட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, அங்க போய் பாரு துறவு இருக்குங்கிறா. பக்கத்துல துறவு இருக்கு, அவளும் பிள்ளையும் குடிச்சு உயிர் வாழ்றதா.
அல்லேலூயா. அப்ப நம்ம கவலைப்படும் பொழுது நமக்கு முன்பாக இருக்கிற ஆசீர்வாதம் தெரியாது. அங்க பாக்குறோம் சிம்சோனுக்கு சரிங்களா, 1000 பேரை கொண்டவனுக்கு அவன் மறுபடியும் சாக போறான். ஏன்னா குடிக்க தண்ணி இல்லை. அப்ப லேகியின் பள்ளத்தாக்கே அவர் பிளக்கிறத பார்க்கலாம். நியாயாதிபதிகள் 15:19. பள்ளத்தாக்குனா என்னன்னா மலைகளுக்கு கீழே உள்ள ஒரு பெரும் பிளவு தான் பள்ளத்தாக்கு. பெரும் பிளவையே மறுபடியும் கர்த்தர் பிளந்தார். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? பெரும் பிளவையே கர்த்தர் பிளந்து அதிலிருந்து தண்ணீர் வர செய்ய தேவன் நம்முடைய தேவன். கண்மலையை உடைத்து தண்ணீரை கொடுக்க தேவனாலே முடியும் என்றால் அந்த கண்மலைக்கு கீழாக இருக்கிற பள்ளத்தாக்குகளையும் பிளந்து தண்ணீரை வரவழைக்க நம்முடைய தேவனாலே கூடும். அல்லேலூயா. ஒரு கண் திறக்கப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வேணும். வேதத்தை கேட்கணும். அப்போஸ்தலர் 16:14 லீதியாளுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தார். வசனத்தை கேட்கும் போது லீதியாளுடைய இருதயம் திறந்ததாம். இயேசு கிறிஸ்துவானவர் அந்த வேத வாக்கியத்தை விளக்கி காட்டின போது அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டதாம். அப்பத்தை கொடுக்க போது அவன் கண்கள் திறக்கப்பட்டதாம். சரிங்களா? யோனத்தான் தேனை சாப்பிட்ட போது அவன் கண்ணில் தெளிவு உண்டானதாம். அதே போல தெளிதேனிலும் மிக அமிர்தமான வேத வசனத்தை படிக்கும் பொழுது நம்முடைய கண்களும் திறக்கப்படும். அல்லேலூயா. சோதரம், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. தேவ செய்தி, முக்கியமான செய்திக்குள்ள வந்திருக்கிறோம். நல்லா கவனிங்க. எலிசா சம்பவத்தை குறித்து பார்க்க போறோம். மனக்கண்கள் திறக்கப்பட்ட ஒரு நிலைமை. சரிங்களா? அசிரிய ராஜாக்கு விரோதமா அங்க போகாத அங்க போகாதன்னு எலிசா அந்த ராஜாவை காப்பாத்தினால அந்த அசிரிய ராஜா பாருங்க ஒரு பெரும் கோபம் உண்டவனாகி ஒரு மனிதனை பிடிக்கிறதுக்கு, எலிசா என்பவன் ஒரு சாது, ஒரு தீர்க்கதரிசி, தேவனுக்கென்று தன்னை அர்ப்பணித்தவன். ஒரு மனிதனை பிடிக்கிறதுக்கு யார் அனுப்புறான்? ஒரு இராணுவத்தை அனுப்புறதை பார்க்கலாம். ஒரே மனிதனை பிடிக்கிறதுக்கு ஒரு இராணுவத்தை அனுப்புறதை பார்க்கலாம். 2 ராஜாக்கள் 6:17 பாருங்க. ஒரு மனிதனை பிடிக்க ஒரு இராணுவம். சரிங்களா? ராணுவம் வந்தோடனே எலிசா பயந்து போனாரா? எலியாவை பார்க்கணும், யேசபேல் மிரட்டுறான்னு சொன்னா ஓடிட்டான். ஆனா பாருங்க, ரெட்டிப்பான வரத்தை வாங்கிய எலிசா அந்த யேசபேல் என்ன அசிரிய ராஜா ராணுவமே வந்தாலும் தைரியமா நிற்கிறார் பாருங்க. ஏன்னா வரம் செயல்படுகிறது அங்கே. யாருடைய வரம்? தேவனுடைய இரட்டிப்பான வரம் அங்கே செயல்படுது. அப்ப அந்த பாருங்க, இயேசுவோட இருந்த சீசர்களுக்கு இயேசுவின் வல்லமை தெரியல, மந்த புத்தி உள்ளா இருந்தாங்க. எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க போல. அங்கே எலிசாவோட இருந்த அந்த வேலைக்காரனும் பயப்படுறான். ஆண்டவரே, பட்டணத்தை சுற்றிலும், நல்லா கவனிக்கணும், பட்டணத்தை சுற்றிலும் இராணுவமும் குதிரையும் ரதங்களும் சூழ்ந்திருக்குது. அப்ப தேவனுடைய மனுஷன் மனக்கண்கள் திறக்கப்பட்டவன், சரிங்களா? அவன் நேர ஞானதிருஷ்டிக்காரன். அவன் பேர் என்னது? தீர்க்கதரிசிக்கு இன்னொரு பேரு ஞானதிருஷ்டி. அவன் பாருங்க ஒரு விண்ணப்பம் வைக்கிறான், கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்திருளுங்கள். எலிசா விண்ணப்பம் வைக்கிறத பார்க்கலாம். உடனே ஜெபம் கேட்கப்படுறது. உடனே பாருங்க, உடனே ஒரு அற்புதம் நடந்தா எவ்வளவு பெரிய அதிசயம் நடக்கும். மழை பெய் அப்படின்னா பெய்யும். சாமுவேல் மழை பெய்யுன்னு சொன்னோடனே மழை பெய்யுது. சரிங்களா? எலியா தீ இறங்கணும்னா இறங்குது. அந்த போல தேவ மனிதர்களுடைய அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து போகணும். அல்லேலூயா. சோதர உடனே கண்கள் திறக்கப்பட்ட ஒரு நிலைமை. மார்க் 7:36 ஒரு கொன்னை வாயுடைய செவிடன், சரிங்களா? அவன் வாயும் திக்கி திக்கி பேசுவான், காதும் கேட்காது. கர்த்தரா இயேசு கிறிஸ்து அந்த எச்சிலை உமிழ்ந்து அவன் காதுல வச்சு எப்பத்தா திறக்கப்படுவதாக சொன்ன உடனே அவன் செவிகள் திறந்ததாம். அதே போல எலிசா கரங்களை வைத்த பொழுது அவன் கண்கள், மனக்கண்கள் திறந்தது. அல்லேலூயா. நிறைய பேர் கண் சொருகி போன குருடர்களா இருக்கிறத பார்க்கலாம், சரிங்களா? காது இருந்தும் நிறைய பேர் கேட்காம இருப்பாங்க, கண்ணு இருந்தும் சில பேர் பார்க்காம இருப்பாங்க. செல்போன்ல விடிய விடிய பார்ப்பாங்க, ஆனா தேவ தரிசனம் ஏதாவது பார்த்தாங்கன்னா பாக்குறது இல்லை. அல்லேலூயா. அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடாது. தேவனுடைய புத்திரர்கள் என்றால், சரிங்களா, நாம் தரிசனத்தை பார்க்கிறவர்களாக, தீர்க்க தரிசனத்தை சொல்கிறவர்களாக நாம் இருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, அப்ப அந்த வேலைக்காரன் முதல்ல என்ன பார்த்தான்? கண் திறக்கிறதுக்கு முன்பாக பட்டணத்தை சுற்றிலும் இராணுவமும் குதிரையும் ரதங்களும் இருக்கிறத பார்க்கலாம். கண் திறக்கப்பட்ட போது அங்க பட்டணத்தை சுற்றி இருந்தாங்க. இங்க பாருங்க, எலிசாவை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைய நிற்கிறத பார்க்கலாம். சரிங்களா? பட்டணத்துலதான் அவங்க நிறைந்திருந்தாங்க. ஆனா தேவனுடைய அந்த அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை விட மலை முழுவதும் இருக்கிறதா. எலிசாவை சுற்றி, எலிசாவை சுற்றி நிக்கிற தூதர்களை தாண்டி யாராவது உள்ள வந்து அவனை தொற்ற முடியுமா? அங்க எசேக்கியா காலத்துல ஒரு தூதன் 1,85,000 பேர் வெட்டினானா. எத்தனை பேரு? 1,85,000 பேர் ஒரு தூதன் வெட்டினானா. இங்க எத்தனை வீரர்கள் இருக்காங்க? சொல்ல முடியாத வீரர்கள் இருக்காங்க. யாராவது டச் பண்ணிட முடியுமா? அதான் தேவன் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். அல்லேலூயா. அதனால பாருங்க, நாம யாரு நம்ம முதல்ல நிதானிக்கணும். நான் சர்வ வல்லவருடைய பிள்ளை. அல்லேலூயா. யார் யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆவியில நடத்தப்படக்கூடிய நிலை இருந்தா நாம பார்க்கலாம், எதையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளலாம். அப்ப பாருங்க, அந்த எலிசாவுடைய வேலைக்காரனுக்கு கண் திறக்கப்பட்ட உடனே, சரிங்களா, அந்த 0 வாட்ஸ் பல்பை பார்த்தவனுக்கு ஒரு 1000 வாட்ஸ் பல்பை பார்த்தா எப்படி இருக்கும்? அதை தாண்டி அவன் பரலோகத்தை தரிசனத்தையே தரிசிக்கிறான். அல்லேலூயா. நம்ம 5க்கும் 10க்கும் அப்படி இருக்கக்கூடாது. தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படியிடும் பொழுது உமக்கு சித்தமானவைகளை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. வானத்தின் பலகணிகளை மட்டுமல்ல, வரத்தின் வல்லமைகளை கொடுக்க தேவன் நமக்கு உண்மை உள்ளவராக, வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவன் எலிசா வேலைக்காரன் அப்படியே திகைச்சிட்டான் பாருங்க. பட்டணத்தை சுற்றி இருக்கிற அதே அவன் தான் சொன்னான், ஐயோ அக்கினிமயமான குதிரைகள். அவன் வாழ்நாள்ல பார்த்திருக்கவே மாட்டான். ரதங்கள் அதை சுத்தி எலிசாவுக்கு போர்க்கவசம் போல நிக்கிறத பார்க்கலாம். இங்க எலிசா பலவானை முந்தி கட்டுகிறான். அல்லேலூயா. அங்க சிம்சோன் பயங்கர பலவான், இரும்பு கதவே தூக்கிட்டு மலை மேல ஏறினவன், சிங்கத்தை கிழிச்சு போட்டவன். ஆனா பாருங்க, சிம்சோன்னா சூரிய ஒளின்னு அர்த்தம், பிரகாசம் உள்ளவன். அவன் கண்ணை புடுங்கிட்டாங்க, அவன் பலவான். இந்த பலவானே எதிரிகள் கைத்தால கட்டி கண்ணை புடுங்கிட்டு போயிட்டாங்க, ஒண்ணும் செயல்பட முடியல. ஆனா எலிசா வந்தாங்க எல்லாம் ராணுவ வீரர்கள் எல்லாருக்கும் உடனே கண் மயக்கம் உண்டாகும்படி விண்ணப்பம் பண்ணினா எல்லா ராணுவமும் கண்ணு குருடாய் போயிடுச்சு. அல்லேலூயா. பலவானை முந்தி கட்டக்கூடிய நிலைமை தீர்க்கதரிசிகளுக்கு இருக்கிறது, கண் திறக்கப்பட்டவர்களுக்கு இருக்கிறது. சரிங்களா? கண் திறக்கப்படணும். திறக்கப்பட்டா தான் இந்த யுத்தத்துல எதிரிகளை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆவியின் கண்கள்ல பார்க்கணும், மனதில் ஆராயணும். அப்ப பாருங்க, பலவானை முந்தி கட்டணும்னா ஆவியின் கண்கள் நமக்கு தெரியணும். எதிரி நம் கண் முன்னாக நிக்க மாட்டான். சரியா? பின்னாட இருந்து மறைந்திருந்து தாக்குவான் தான் நினைப்பான். சரிங்களா? முன்னாடி நின்னா அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும். அதனால நாம் எப்பொழுதும் மனக்கண்கள் திறக்கப்பட்டவனாக நாம் இருக்க வேண்டும். சரியா? எபேசியர் அந்த 6:12 நம்ம யுத்தம் எதோடு? மாம்சத்தோடு ரத்தத்தோடு யுத்தம் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு யுத்தம் இருக்கிறது. வானத்திலே பொல்லாத சேனைகள் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியுதா? மாம்ச கண்ணால பார்க்கும்போது தெரியாது, ஆனா இருக்குது. கிணறு வெட்டும் போது நல்லா 100 அடி 200 அடி வெட்டுறாங்க பெரிய பெரிய இடத்துல. கிணறு வெட்டும் போது பூதம் வருதா? வராது. மாம்ச கண்கள்ல தெரியாது. ஆனா ஆவிக்குரிய கண்கள் இருக்கும்போது எங்கெங்க அந்தகாரம் ஒளிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியும். மனக்கண்கள் திறக்கப்பட்ட நிலைமையை நமக்கு திருக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே எனக்கு கொடுங்க, ஆண்டவர் என்ன கொடுங்க, நமக்கு கொடுக்காம வேற யாரும் கொடுக்க போறாரு. அல்லேலூயா. விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள். அல்லேலூயா. பிரகாசம் உள்ள மனக்கண்களை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கும் பொழுது நமக்கு தருவார். கடைசியா எபேசியர் 11:1 நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. எது? விசுவாசம். சரிங்களா? அப்ப நம்பப்படுகிறவர்களின் உறுதியை நம்ம பார்க்கணும் அப்படின்னா மனக்கண்கள் திறந்திருக்கணும். தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த நன்மைகளை கண் காணவில்லைன்னு படிக்கிறோம் இல்லையா? காது கேட்கவில்லைன்னு படிக்கிறோம் இல்லையா? அப்ப மனக்கண்கள் திறந்திருக்கும் போது தேவன் எனக்கு என்னென்ன எதிர்காலத்தை நன்மையாக முடித்து வைத்திருக்கிறார் எல்லாமே தெளிவா தெரியும். அப்ப இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு இடைப்பட்டிருக்கிறார். சரிங்களா? இந்த தீக்கோழி இருக்கு இல்லையா? யோபு 39ஆம் அதிகாரத்துல தீக்கோழிக்கு தேவன் ஞானத்தை மறைத்து வைத்திருக்கிறாராம். சரிங்களா? அது 10 அடிக்கிட்ட வளரும். சரிங்களா? அதுக்கு சிறகு இருக்குது, வேகமா ஓடும். சரியா? குதிரைக்கு ஈக்குவலா வேகமா ஓடும். ஆனா கர்த்தர் அந்த தீக்கோழிக்கு ஞானத்தை மறைத்து வைத்திருக்கிறாராம். அதே போல தேவனை அறியாத பிள்ளைகளுக்கு மனக்கண்கள் குருடாய் போயிருக்கிறது. அல்லேலூயா. இந்த ஒரு 2 கொரிந்தியர் 4:4 அவர்களுடைய மனக்கண்கள் இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி வந்து எல்லா மனக்கண்களையும் குருடாக்கி போட்டிருக்கான். நாம அப்படி இருக்கக்கூடாது, நாம அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? மனக்கண்கள் திறந்தவர்களாய், தெரியாத தெரிந்து தெரிகிறவர்களாய், மற்றவர்களுக்கு தெரியாது நமக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது நமக்கு தெரியும். அதனால இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறார். தெளிவா பாருங்க. சரிங்களா? ஆவி உலகத்துக்கு, சரிங்களா, நாம் செல்லணும்னா ஆவி, பரிசுத்த ஆவி நிறைவா இருக்கும் பொழுது எந்த வான மண்டலத்தின் பொல்லாத ஆவியும் நமக்கு எதிராக கிரியை செய்ய முடியாது. மனக்கண்கள் திறந்தவர்களா இந்த சபையை விட்டு வெளியே போவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இந்த வசனத்தை பார்த்து கொள்ளுங்க, எழுதி கொள்ளுங்க, வீட்டுல போய் தியானிங்க. கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு பிலேயாமின் கண்களை திறந்தவர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பவுலுடைய கண்களை திறந்தவர். ஸ்தோத்திரம். அநேக குருடர்களுடைய கண்களை திறந்தவர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மாம்ச கண்களை மாத்திரமல்ல, மனதின் கண்களையும் திறக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எழும்பலாம், எழும்பலாம், எழும்பலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வேளையில நாம் சிங்கப்பூர் தேசத்துல இருக்கிற நம்முடைய மேய்ப்பர் ஸ்தோத்திரம் சார்லஸ் பாஸ்டருக்காகவும் Pastor அம்மாவுக்காகவும் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். தகப்பனே ஸ்தோத்திரம், எங்கள் மேய்ப்பருக்காக வருகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சென்ற இடங்களில் உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவர். எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவரே ஆண்டவரே, செல்கிற இடமெல்லாம் உமது மகிமை ஆண்டவரே வானங்களை கிழித்து இறங்கட்டும் ஆண்டவரே. தீர்க்கதரிசி கர்த்தருடைய வாயா இருக்கிறான் என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, Pastor வாயிலிருந்து நல்ல தீர்க்க தரிசன வார்த்தைகள், வல்லமை உள்ள வார்த்தைகள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அந்த பேசுகிற வார்த்தை அநேகர் மன கண்களை திறக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அநேகர் கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகட்டும். ஆவி ஆத்துமா சரீரத்திலிருந்து விடுதலை ஆகட்டும் எல்லாரும் இயேசுவின் நாமத்தினால. இங்க வருகிற ஒவ்வொரு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நினைக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் எந்தெந்த நோக்கத்தோடு உம்மை தேடுகிற வாஞ்சியோடு வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. சரீரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆவி ஆத்துமா சரீரத்தில் விடுதலை பெற்று செல்லட்டும் ஆண்டவரே. தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் செல்லட்டும் ஆண்டவரே. எல்லா நன்மைகளும் பரத்திலிருந்து உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு யாராவது பிறந்த நாள், திருமண நாள் யாராவது பாக்குறீங்களா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். இருந்தாலும் தகப்பனே, இன்ற நாள்ல பிறந்த நாளை கண்ட ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர, திருமண நாளை கண்ட விசேஷ நாளை கண்ட பிள்ளைகளுக்காக வருகிறோம் ஆண்டவரே. வாழ்ந்திருக்கும்படி கிருபைகளை பாராட்டுங்க ஆண்டவரே. உலகத்தார் மாத்திரமல்ல ஆண்டவரே, ஸ்தோத்திர, உலகத்தாரை காட்டிலும் ஆண்டவரே உமக்குள்ளே வாழ்ந்திருக்கும்படி கிருபைகளை பாராட்டுங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் அவர்களை முடிசூட்டுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம்மோடும் பாஸ்டரோடும் Pastor அம்மாவோடு இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஸ்தோத்திரம். சமாதானத்தோடு செல்லுங்க. ஆமென். தகப்பனே ஸ்தோத்திரம்.